அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறை தூதர் இப்ராஹிம் நபி இறை தூதர்களின் தந்தை என்றும் மனித குலத்தின் இரண்டாம் தந்தை என்றும் வரலாற்றில் அறியப்படுகின்ற மாமனிதர். தனியொரு நபராக நின்று இணை வைப்புக்கு எதிராக போராடிய பகுத்தறிவு பகலவன். ஆயினும் தன் மக்களுக்கும் தன்னுடைய சொந்த தந்தைக்கும் அவர் ஏகத்துவ மார்க்கத்தை நோக்கி அழைப்பு விடுக்கின்ற போது அவர் எவ்வளவு நயமாக, நளினமாக, இதமாக வாசகங்களை பயன்படுத்தினார்கள். உறவுகள் இணை வைப்பில் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் உறவுகளை வெறுக்கவில்லை. உறவுகளை மென்மையாகவே இதமாகவே அவர்கள் இறை மார்க்கத்தை நோக்கி அழைத்தார்கள். தன்னுடைய சொந்த தந்தைக்கு அவர்கள் அழைப்பு விடுத்த நிகழ்வை எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். பத்தொன்பதாவது அத்தியாயத்தில், என் அருமை தந்தையே, நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள், இறைவனுக்கு இணை கற்பிக்காதீர்கள் என்று தந்தைக்கு அறிவுரை கூறுகிறார்கள். தந்தையோ கடும் வெறுப்பையும் கோபத்தையும் வெளிப்படுத்தினார். நீ இதுபோல் பிரச்சாரம் செய்வதை விட்டு விலகிக் கொள்ளவில்லையானால் லயில்லம் தந்தகில அர்ஜு மன்னக, நான் உன்னை கல்லால் அடித்து கொன்று விடுவேன் என்றார் தந்தை. வஹ்ஜுர்னி மலியா, காலமெல்லாம் என் முகத்தில் விழிக்காதே, எங்காவது ஓடி போய்விடு தொலைதூர தேசத்துக்கு என்று மகன் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு தந்தை எச்சரிக்கை விடுக்கின்றார்.
கோபத்தின் உச்சத்திற்கு தந்தை போனாலும் கூட மகன் சாந்தமாகவே அழைப்புகளை விடுத்து கொண்டே இருந்தார். அதற்கு அவர்கள் சொன்ன மறுமொழி என்ன தெரியுமா? வியப்பாக இருக்கும் கேட்டால். சொன்னார்கள், சலாமுன் அலைக், என் அருமை தந்தையே, உங்கள் மீது இறைவனுடைய அமைதியும் கருணையும் நிலவட்டும். நான் உங்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்பேன். என் தந்தை இப்படியெல்லாம் என்னை திட்டிவிட்டார் என்பதற்காக என் இறைவா, என் தந்தையை நீ தண்டித்து விடாதே என்று உங்களுக்காக நான் இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்பேன் என்று தந்தைக்காக இறைவனிடத்திலே அவர்கள் பரிந்தும் பேசினார்கள். அப்போது அவர்கள் தந்தையை பார்த்து தொடர்ந்து சொல்லுகிறார்கள், இன்னஹு கானபி ஹஃபியா, என் தந்தை எனக்கு, என்னுடைய இறைவன் எனக்கு முன்னுரிமை தரக்கூடியவனாக இருக்கிறான். என்னுடைய பிரார்த்தனைகளை முன்னுரிமை தந்து அவன் ஏற்றுக்கொள்ளுவான் என்று தந்தையிடத்திலே சொன்னார்கள். அதோடு முடியவில்லை. தொடர்ந்து அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் சொந்த ஊரை விட்டே அவர்கள் வெளியேற்றப்படுகிற அவலத்தையும் சந்தித்தார்கள். சொந்த ஊரை விட்டு இனிமேல் திரும்பி வர இயலாது என்கிற நம்பிக்கையோடு வெளியேறுவது இருக்கிறதே, திரும்பி திரும்ப உள்ள வர முடியுமா என்ற நம்பிக்கையற்ற சூழலில் ஒரு மனிதனுடைய மனம் என்ன பாடுபடும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த நிலையில் அவர்கள் சொந்த ஊரை விட்டு துரத்தப்பட்ட வேளையிலும் கூட ஏகத்துவ கோட்பாட்டை துறக்காமல் ஊரைத்தான் அவர்கள் துறந்தார்கள். உறவுகளை விட்டு, ஊரை விட்டு, தவழ்ந்து வளர்ந்த அந்த நகரத்தை விட்டு, பசுமையான அதனுடைய நினைவுகளை மாத்திரம் இதயத்திலே சுமந்து கொண்டு அவர்கள் நாட்டை விட்டே வெளியேறி செல்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த நிகழ்வை எடுத்துரைக்கும் போது சொல்லுகிறான், ஃபலம்மா தஸலஹும் வமா யஅபுதூன மின் தூனில்லா, இறைவனை விட்டுவிட்டு அவர்கள் எவற்றை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவற்றையும் இப்ராஹிம் துறந்தார், அந்த மக்களையும் துறந்தார். மக்கள் மீது அவருக்கு வெறுப்பில்லை, ஆனால் வேறு வழி இல்லையே, இந்த ஊரில் இருக்கக்கூடாது என்றல்லவா அவரை கட்டாயப்படுத்துகிறார்கள். எனவே அங்கிருந்து அவர்கள் வெளியேறிய போது இறைவன் சொல்கிறான், அவருக்கு நாம் இஸ்ஹாக் என்கிற ஒரு மகனையும் யாக்கூப் என்கிற பேரனையும் நாம் வழங்கினோம் என்கிறான். இதுதான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி.
மூர்க்கமாக தந்தை கோபித்துக் கொண்ட வேளையிலும் கூட தந்தையை ஆற்றுப்படுத்துகிறார்கள். உங்கள் மீது இறைவனுடைய கருணை நிலவட்டும் என்று சொன்னார்கள். தந்தையின் மீது அவர்களுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை. ஆயினும் அந்த தந்தைக்கு முதுமை காலத்திலே இருந்து பணிவிடை செய்வதற்கான அவகாசமும் வாய்ப்பும் மறுக்கப்பட்டது. தந்தையின் மரியாதையை இதயத்திலே சுமந்து கொண்டு ஊரை விட்டு அவர்கள் வெளியேறிய போது எவ்வளவு பெரிய மனக்கவலைக்கு ஆளாகி இருப்பார்கள். அந்த மனக்கவலைக்கு இறைவன் ஒரு பரிசு தர நினைக்கிறான். அது என்ன பரிசு என்றால், நீங்கள் தந்தையின் மீது இவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறீர்கள், தந்தை உங்களை வெறுத்த போதும் நீங்கள் அவரை வெறுக்கவில்லை என்பது மாத்திரமல்ல, தந்தைக்கு இறைவனின் கருணை வேண்டும் என்று இறைவனிடத்திலே மன்றாடுகிறீர்கள். எனவே எண்பது வயது வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு குழந்தையை தருகிறேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் இஸ்ஹாக் என்கிற ஒரு அழகான குழந்தையை இப்ராஹிம் நபிக்கு எண்பது வயதுக்கு மேல் கொடுத்தான். அவருடைய மனைவி அன்னை சார்ரா அம்மையார் அவர்களும் வயது முதிர்ந்த பெண்மணிதான். உங்களுக்கு குழந்தை பிறக்கும் இறைவனுடைய அருளால் என்று வந்து வானவர்கள் சொன்ன நேரத்தில் தலையிலே இப்படி கை வைத்து லேசாக நெத்தியிலே தட்டி கொண்டார்களாம், எனக்கா குழந்தை பிறக்கப் போகிறது என்று. அப்படி நினைத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இறைவன் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். ஏன் கொடுத்தான், எப்போது கொடுத்தான் என்கிற கேள்விகளுக்கு இந்த வசனம், அதாவது பத்தொன்பதாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் விளக்கம் அளிக்கிறது. ஃபலம்மா தஸலஹும், தன்னை தூற்றிய மக்களை அவர் வெறுக்கவில்லை, அந்த மக்களாக அவரை விரட்டுகிறார்கள். எனவே அந்த ஊர் ஊரை காலி செய்துவிட்டு வெளியே போகிறார். இது பெரிய தியாகம். இந்த தியாகத்துக்கு பரிசாக நாம் இஸ்ஹாக்கை கொடுத்தோம், யாக்கூபை கொடுத்தோம். வகுல்லன் ஜஅல்னா நபியா, இருவரையும் இப்ராஹிம் நபியைப் போலவே இறை தூதராகவும் ஆக்கினோம். இப்ராஹிம் ஒரு இறை தூதர், மகன் இஸ்ஹாக் ஒரு இறை தூதர், அவர்களுடைய மகன் யாக்கூப் ஒரு இறை தூதர், அவர்களுடைய மகன் யூசுப் ஒரு இறை தூதர். இப்படியாக நாம் இறை தூதர் இப்ராஹிம் நபிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, அவரை அவர்களை நாம் இறை தூதராகவும் ஆக்கினோம் என்று இறைவன் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்ததற்கு என்ன காரணம்? இறைவனுக்காக அவர்கள் செய்த தியாகமே காரணம். தியாகங்களை ஒருபோதும் இறைவன் வீணாக்குவதில்லை. நீங்கள் அதிகாலை நேரத்தில், குளிர் நேரத்தில் நான்கு மணி, நாலரை மணி, ஐந்து மணிக்கு எழுந்து அதிகாலை ஃபஜ்ரு தொழுகைக்கு தயாராகி பனி பொழியும் வீதியிலே நடந்து வருகிறீர்கள் அல்லவா பள்ளிவாசலுக்கு. அந்த தியாகத்தை இறைவன் வீணாக்கி விடுவான் என்று நினைக்கிறீர்களா?
அதிகாலை பொழுதில் சில்லென்ற தண்ணீரில் முகத்தையும் கையையும் காலையும் கழுவி சுத்தம் செய்துவிட்டு ஒது செய்துவிட்டு பள்ளிவாசலை நோக்கி நீங்கள் விரைந்து வருகிறீர்களே, அது நிச்சயம் ஒரு தியாகம். இதமான போர்வை, நல்ல சூழல், கதகதப்பான அறைக்குள் உறங்குவதற்கு பதிலாக குளிர் நீரில் ஒது செய்துவிட்டு தரையும் நடுங்கும் தை மாத குளிரில் பள்ளிவாசலை நோக்கி வருகின்றீர்களே, அந்த தியாகம் வீணாகாது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா தியாகத்துக்கும் பலன்களை தருவான் என்பதற்கு இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்வில் சிறந்த படிப்பினை இருக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.